அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அத்தவ்பா 9 பாகம் 11 வசனம் 107. முஸ்லிம்களுக்கு தீங்கிழைப்பதற்காகவும் அல்லாஹுவை நிராகரிப்பதற்காகவும் விசுவாசிகளுக்கிடையில் பிரிவினையை உண்டு பண்ணுவதற்காகவும் முன்னர் அல்லாஹுவுடனும் அவனுடைய தூதருடனும் விரோதமாய் போர் புரிந்தவர்களுக்கு பதுங்கும் இடமாயிருப்பதற்காகவும் ஒரு பள்ளியை கட்டியிருக்கின்றார்களே, அத்தகையோர் அந்நயவஞ்சகர்களில் இருக்கின்றனர். மேலும் நிச்சயமாக நாங்கள் நன்மையை தவிர வேறு எதனையும் நாடவில்லை என்று திண்ணமாக சத்தியமும் செய்கின்றனர். இன்னும் நிச்சயமாக அவர்கள் பொய்யர்கள் என்று அல்லாஹு சாட்சி கூறுகின்றான். 108. நபியே, நீர் ஒருபோதும் அதில் தொழுவதற்காக நிற்க வேண்டாம். ஆரம்ப நாளிலிருந்தே அல்லாஹுவின் பயபக்தியின் மீது அஸ்திவாரமிடப்பட்ட பள்ளியானது. அதில்தான் நீர் தொழுகைக்காக நிற்பது மிக தகுதியுடையது. பரிசுத்தமாக இருப்பதையே விரும்பும் சிறந்த மனிதர்கள் அதில் இருக்கின்றனர். அல்லாஹுவுக்கும் இத்தகைய பரிசுத்தமாக இருப்போரை நேசிக்கின்றான். அல்லாஹுவும் இத்தகைய பரிசுத்தமாக இருப்போரை நேசிக்கின்றான். 109. ஆகவே அல்லாஹுவிடமிருந்துள்ள பயபக்தியின் மீதும் அவனுடைய பொருத்தத்தின் மீதும் தன் கட்டடத்தை அஸ்திவாரமிட்டவர் சிறந்தவரா, அல்லது தன் கட்டிடத்தை வெள்ளத்தால் அரிக்கப்பட்டு விழுந்துவிடும் ஓரக்கரையின் மீது அஸ்திவாரமிட்டவரா? ஓரக்கரையின் மீது அஸ்திவாரமிட்டவரா? ஆகவே அது அவருடன் சேர்ந்து நரக நெருப்பில் சரிந்து விழுந்துவிட்டது. மேலும் அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேர் வழியில் செலுத்த மாட்டான். 110. அவர்கள் கட்டிய அவர்களின் கட்டடம் அவர்களின் இதயங்களில் சந்தேகத்தை உடையதாகவே அவர்களுடைய இதயங்கள் துண்டு துண்டாக்கி அவர்கள் மரணிக்கும் வரை இருந்து கொண்டிருக்கும். மேலும் அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிகின்றவன், தீர்க்கமான அறிவுடையவன்.
111. நிச்சயமாக அல்லாஹ் விசுவாசிகளிடமிருந்து அவர்களின் உயிர்களையும் அவர்களது செல்வங்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு சுவனம் உண்டு என்பதற்கு பகரமாக விலைக்கு வாங்கி கொண்டான். அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்து அப்பொழுது விரோதிகளை கொன்று விடுவார்கள் அல்லது விரோதிகளால் கொல்லப்பட்டும் விடுவார்கள். இவர்களுக்கு சுவனபதி தருவதாக தௌராத்திலும் இஞ்சிலிலும் குர்ஆனிலும் அல்லாஹ் தன் மீது உண்மையான வாக்குறுதியாக ஆக்கி கொண்டிருக்கின்றான். அல்லாஹுவை விட தன் வாக்குறுதியை பூரணமாக நிறைவேற்றுபவர் யார்? ஆகவே விசுவாசிகளாகிய நீங்கள் எதை கொண்டு ஒப்பந்தம் செய்து கொண்டீர்களோ அத்தகைய உங்களுடைய இவ்வர்த்தகத்தை கொண்டு மகிழ்ச்சி அடையுங்கள். மேலும் இதுவேதான் மகத்தான வெற்றியாகும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்ப்பானாக. சுவர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. எல்லா நலவுகளையும் உலக முஸ்லிம்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் அல்லாஹ் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்ப்பானாக. நம் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா மன்னிக்கணும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். எல்லா தேவைகளையும் லேசான முறையில் நிறைவேற்றி வை யா அல்லாஹ். யாரெல்லாம் எங்களிடம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்களின் ஹலாலான ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி வை யா அல்லாஹ். சிறிய துவாவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம்.